ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கி, அவங்கள வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. யாரை? நம்ம குல்பிவாய், திவ்யா கள்ளச்சி, கார்த்திக், வேறு ஆனந்த், அவங்கள வந்து ஒப்படைச்சிருக்காங்க. 15 நாள் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. 15 நாளில் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். அந்த 15 நாள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாட்களாக தான் இருக்கும். இதில் வந்து நிறைய பேர் வந்து விசாரணைக்குன்னு அழைப்பாங்க. அதில் வந்து நம்ம பிரியாணி என்று அழைக்கப்படும் நமது மும்தாஜ் <laughs> தெரியும். மும்தாஜும் அநேகமாக விசாரணைக்கு வந்து விரைவில் கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்து இதற்கு எல்லாத்துக்கும் மூல காரணமே யார் அப்படின்னாக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம குல்பிவாய் சித்ரா தான், அவளோட மகள் தான். இப்போ அவன் மகன் வந்து யோசிச்சுட்டு இருப்பா, நம்ம இனிமே இந்தியாவுக்கு போக முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் இந்தியாவுக்கு போயாச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அதேமாதிரி அவன் பையன், அதான் உண்மையான பையன், பொய்யான போலியான பையன் கிடையாது, உண்மையான பையன். ஏன்னா வந்து அவள் வந்து போலியாக வந்து நிறைய பேரை வச்சுருப்பா, அது உங்களுக்கு தெரியும். 2016லேயே உள்ள நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்னைக்கு, அதுலேருந்து உங்களுக்கே நிறைய தெரியும். இப்போ என்ன அப்படின்னாக்கி, சில மெயின் மேட்ருக்கு வருவோம். இவன் 15 நாள் வந்து அவங்கள வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இதில் வந்து மாற்றுறது நிறைய பேர் மாட்டுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இவன் வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தா, மற்றபடி வந்து அந்த பிள்ளைகள் எல்லாத்தையுமே அவள் வந்து அவள் வீட்டுக்கு வந்து சாப்பிட கூப்பிடுறது. அதாவது நான் வந்து உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறேன், ஸ்கூல் புக்ஸாக இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லாத இருந்தாலும் சரி, அதே மாதிரி விதவை பெண்கள், புரியுதா உங்களுக்கு? விதவை பெண்களை வந்து நிறையா வந்து அவள் வந்து குறி வைப்பான். விதவை பெண்களை குறி வச்சு அந்த விதவை பெண்களை வந்து நல்ல வீட்டில் சாப்பாடு வாங்கி கொடுத்து அதில் வந்து வயகுராங்கிற ஒரு மாத்திரை, அதாவது போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு மாத்திரை, அந்த மாத்திரையை போட்டு அவனுடைய கள்ளக்காதலன் பிரசன்னா, அது வந்து உங்களுக்கு தெரியும், தெரியும்ல உங்களுக்கு பிரசன்னா, ஏற்கனவே இந்த மேட்ரு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பிரசன்னாவுக்கு விருந்தாக்கி அதை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணான். இவளோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மூமெண்ட்டே இதான், புரியுதா உங்களுக்கு? இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மூமெண்ட்டே இதான். இது வந்து நான் மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து சொன்னேன். அந்த டைமில் வந்து நிறைய பேர் நம்பலை, இவ்வளோக்குள்ள அவள் வந்து கீழ்த்தரமாக நடப்பாளா அப்படின்ட்டு யாரும் அவள் நடப்பாளான்ட்டு நீங்கள் எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நான் அன்றைக்கி சொன்னதான் இப்போ நடந்திருக்கு. சரிதானே? ஏதாவது நான் சொன்னதில் ஏதாவது வந்து மாற்றி நடந்திருக்கா? அந்த டைமில் நான் என்னதெல்லாம் சொல்லியிருக்கேனோ அது எல்லாமே வந்து இப்போ வந்து போலீஸார் விசாரணையில் வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவன் வந்து ஒரு வெப்சைட்டே வச்சுருந்தான், அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெப்சைட்டோட ஐடி முதல் கொண்டு எல்லாமே அதில் நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். லாஸ்ட்டில் அது வந்து அவன் வந்து மாற்றியே விட்டுட்டா, அது வந்து வேற யாரோ போட்டிருக்காங்க, அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு அவன் மாற்றியே விட்டுட்டான். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா 2016லேயே இவர்களுடைய எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதாவது சுருதியை பற்றினாலும் உங்களுக்கு சரி, பிரசன்னாவை பற்றினாலும் சரி, அவளை பற்றி இவளோட சொந்த ஊர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர் தான் இவளோட சொந்த ஊர். பாப்பநாயக்கன்பாளையம் அதான் இவளோட சொந்த ஊரே, இந்த ஊர் தான். ஆனால் சென்னையில் வந்து இருந்துக்கிட்டு இப்போ என்ன தெரியுமாங்க இப்போ நடக்கிறது, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருந்திருக்கு. அதனால் நான் இப்பவும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது நீங்கள் நம்புறது வந்து உங்களோட இயலாம். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாம் 100க்கு 100 உண்மையாக தான் இருந்திருக்கு. அது வந்து போலீஸார் விசாரணையிலே தெரிஞ்சிருக்கு. நான் எல்லாரும் சொன்னாங்க, இவன் என்ன வாயில் வந்தது பேசிகிட்டு இருக்கான், சும்மா வாயில் என்ன வந்தாலும் பேசிகிட்டு இருப்பான்னு நினச்சிருக்கேன். ஆனால் நான் சொன்னது எல்லாம் தான் நடந்திருக்கு. அதான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவன் வந்து அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான புத்தியில் உள்ளவா. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா வந்து சொந்த மகளையே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். சொந்த மகா இருக்கா தெரியுமா? அந்த டைமில் வந்து 10 பேர் 15 பேர்கிட்ட ஏமாத்துறீங்க. அதில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அதில் நானும் ஒருவனாக தான் இருந்தேன். ஆனால் ஒருவேளை நம்மளோட இது எல்லாமே ஓரளவு கலெக்ஷன் பண்ணதுனால நான் தப்பிச்சுக்கிட்டேன். மற்றபடி கல்யாண ஆசையை பண்ணி எவ்வளோ ரூபா சம்பாதிச்சா, 2.5 கோடி 3 கோடி ரூபா சம்பாதிச்சா. அதில் வந்து போலீஸார் விசாரணையில் வந்து ப்ரூஃபோட பிடிச்சது வந்து 2 கோடியே 30 லட்ச ரூபா. அதில் நியூஸில் வந்தது வந்து 1 கோடி 50 லட்ச ரூபா தான் வந்துச்சு. ஆனால் வந்து போலீஸார் விசாரணையில் வந்து ரெக்கார்டோட காமிச்சது வந்து 2 கோடியே 30 லட்ச ரூபா ரெக்கார்டு ஆன் ரெக்கார்டோட இருந்தது. புரியுதா உங்களுக்கு? அதோட காமிச்சது. இவளை கல்யாணம் பண்ணுறது கூப்பிட்டாச்சுனாக்கா ஆபாசமாக, அதாவது சொந்த மகா இருக்கா தெரியுமா, அவ தன் சொந்த உடம்பையே வந்து அடுத்தவனுக்கு காமிச்சவா ஸ்ருதி. சொந்த உடம்பையே காமிச்சு அந்த டைமில் வந்து அவள் வந்து என்ன வேலைகள்லாம் பண்ணான்ட்டு உங்களுக்கு ஏற்கனவே என்னோட வீடியோ பார்த்துருந்தா நான் வந்து ப்ரூஃபோடய நிரூபிச்சிருப்பேன். இப்போ வந்து என்ன தெரியுமா, மெயினாக வந்து இதில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி இப்போ வந்து நேமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கி நம்ம பிரியாணி ஃபுல் நேமும் நம்ம சொல்லுவோம் மும்தாஜ், அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ வந்து அவள் தான் இப்போ வந்து டார்கெட் போலீஸ்காரங்களுக்கு. இப்போ மொபைல், இப்போ அவன் மொபைல் எத்தனை சின்ன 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 பிள்ளைகளோட நிவாரண வீடியோக்கள்லாம் இருக்குது தெரியுமா? நிர்வாணமாக, அதாவது என்ன எப்படிலாம் நிர்வாணமாக படம் எடுத்திருக்கு, அதே மாதிரி நிர்வாணமான வீடியோக்கள் எல்லாமே வந்து அவள் வந்து இப்போ வந்து அவள் மொபைலை கைப்பற்றியிருக்காங்க. இப்போ அதனால தான் வந்து இப்போ எல்லாரும் அவளோட குரூப்பை எல்லாம் பாருங்க இப்படி அடக்கி வாசித்துட்டு இருக்கு. அதாவது சொல்லுவாளா, சமூக போராளி, நான் சமூக போராளி, 1ஆம் நம்பர் தே அவ. புரியுதா உங்களுக்கு? 1ஆம் நம்பர் தேனாக்கி 1ஆம் நம்பர் தே. ஆனால் வந்து அவள் வந்து ரொம்ப பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருப்பா. அதையும் நிறைய பேர் நம்புறதுக்கு நிறைய கும்பல். 2016ல் வாங்கி 4 வருஷம் கழிச்சு திரும்ப போலீஸ்காரங்கக்கிட்டே என்னைய பற்றியும் என் மகளை பற்றியும் சோசியல் மீடியாவில் வந்து பரப்புகிறாங்க, என் மேலே வந்து ஆசிட் ஊற்றுறாங்கன்னு சொல்லி ஒரு ராஜசேகரன், அந்த ராஜசேகரன் அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கலனாக்க மைண்டில் வச்சுக்கோங்க. ராஜசேகரன் அவரோட பையன், அந்த பையனை ஏமாத்துனாங்க. அந்த பையனை வந்து குறைச்சி பார்த்தாலும் 25 லட்ச ரூபா ஏமாத்துனாங்க. திரும்பி அந்த பையன் வந்து என் மேலே ஆசிட்டை தூக்கி ஏரியான்னு சொல்லி அந்த பையன் மேலே கேஸை கொடுத்து பைசா கொடுத்து, அதே மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய அதிகாரிகளும் இதில் உடந்தையாக இருந்தாங்க. அந்த அதிகாரிகள் எல்லாத்துக்கும் வந்து ஸ்ருதி அவங்க கூட வந்து படுத்தா. இது வந்து ஒரிஜினல் உண்மை. அது வந்து அந்த அதிகாரிகளுக்கு தெரியும். நான் வந்து என்றைக்கும் சொல்கிறதுக்கு பயந்தது கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும். நான் முன்னாடியே நான் கரெக்டாக சொல்லுவேன், இப்போ நான் அதை கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த டைமில் அந்த அதிகாரிகள் கூட வந்து அவள் வந்து சுருதியை வந்து படுக்க வச்சு, திரும்ப அந்த பையன் மேலே கேஸை போட்டு அந்த பையனை உள்ள தள்ளி, திரும்ப அந்த பையனை வந்து 7 நாள் ரிமாண்டில் எடுத்து, திரும்ப அந்த பையனுக்கு ஒரு 2 மாதம் வரைக்கும் ஜாமீன் கொடுக்காம, திரும்ப 2 மாதம் கழிச்சு ஜாமீனில் வந்தான் அந்த பையன். புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது தான் சித்ரா பிரசன்னா. இப்போ என்ன அப்படின்னாக்கி, இதில் இப்போ இன்னொரு தகவல், அதை எனக்கு தெரிஞ்ச தகவல், நான் சொன்ன தகவல் என்றைக்கும் பொய்யாவாது, உண்மையாக தான் ஆகும், லேட்டாகும். ஆனால் லேட்டஸ்ட்டாக அது வந்து கரெக்டாக வந்து மக்களிடையே போய் சேரும். அதாவது அந்த டைம்லேயே வந்து நிறைய வேலைகள் முடியக்கூடியது கொஞ்சம் தாமதமாக ஆகிட்டு, நானும் ஆக்சுவலி கல்ஃபுக்கு போயிருந்தேன். கல்ஃபுக்கு போயிருந்ததுனால தாமதம் ஆகிடுச்சு. நான் ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி நான் ஓரளவு வந்துட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் லோக்கல் ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்ததுனால தான் எனக்கும் சரியாக வந்து நம்ம வீடியோஸ் எதுவுமே போட முடியாத சூழ்நிலை. ஆனால் நான் வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். எல்லாமே என்னோட சைட்லேருந்து நான் என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோ என்னோட இது மறைமுகமும் ஃபாலோவில் தான் இருக்குது. அது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு கொஞ்ச நாள் நான் வீடியோ போடலை அப்படின்னாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நான் பேசிட்டு தான் இருந்தேன். அந்த சப்ஸ்கிரைபரோட என்னோட நம்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே நம்பர் தான். அந்த நம்பரில் தான் நான் வந்து எல்லாத்துட்டையும் பேசிகிட்டு இருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அந்த நம்பரில் தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க என்கிட்ட. அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கிடலாம். அவங்களும் எனக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப்லாம் அனுப்பிவிட்டாங்க. நானும் எங்கே அனுப்பணுமோ அங்கே நானும் எனக்கு முடிஞ்ச அளவு அனுப்புனேன். அதனால் நான் வந்து இவாளை மாதிரியும் நம்ம சித்ரா மாதிரியும் நான் அது பண்ணிட்டு இருக்கேன் இது பண்ணிட்டு இருக்கேன்னு யாரும் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. நிறைய பேரோட முயற்சி இது வந்து நான் தான் பண்ணிட்டேன் நீங்கள் தான் பண்ணிட்டீங்க அப்படி கிடையாது. நிறைய பேரோட முயற்சி. அவள் வந்து அதாவது சொந்த இதுலேயே சூனியம் வச்சுக்கிட்டான். அதாவது இவ மாட்டினது வந்து சொந்த இதுலேயே வந்து சூனியம் தான் வச்சிருக்கா. எப்படி அப்படின்னாக்கி, திவ்யா கள்ளச்சி இருக்கால்ல, அவள் வந்து பிள்ளைகளை பிடிக்கிறது. ஏன்னா அவள் வந்து ஒரு எல்லாரும் அவளை என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னாக்கி, திவ்யா கள்ளச்சினாலும் என்ன நினச்சிட்டாங்க, அவள் பார்க்குறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தோடனே இவன் எங்கே இப்படி பண்ண போறா அப்படி பண்ண போறான்ட்டு. ஆனால் அவளோட கேரக்டர் என்ன அப்படின்னாக்கி, பிள்ளைகள் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையுமே வீட்டுக்கு வர சொல்கிறது யார், அதுக்கு மூல காரணம் இவ தான், சித்ரா தான். ஏன்னா அவள் நிறைய திருப்பு வந்து நிறைய திருப்பு நிறைய திருப்புனாக்கி இவ திவ்யா கள்ளச்சியோட வீட்டுக்கு வந்து நிறைய திருப்பு போயிருக்கா. அதனால எல்லா மூல காரணம் இவ தான். என்னன்னைக்கு இவங்களுக்கு வந்து கொடுத்தல் வாங்கல்ல ப்ராப்ளம். புரியுதா உங்களுக்கு? என்னன்னாக்கி ஃபஸ்ட்டு வந்து என்ன திவ்யா கள்ளச்சி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னாக்கி, எல்லாமே வந்து வீடியோ எடுக்கிறதாலும் சரி, அந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளை வந்து கூட்டி கொடுக்கறது, அதை பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகள், அது சொல்கிற ஃப்ரெஷ் மால் ஃப்ரெஷ் மால் என்னதான், அதாவது நம்மளுக்கு வந்து வாய் கூசுதுங்க சொல்ல முடியல. உண்மைக்குமே சொல்ல போனால் வாய் கூசுது. நீ நிறைய பெண்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வார்த்தைகள்லாம் என்னோட வாயிலன்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்ன செய்ய, சொல்ல வேண்டிய சூழ்நிலை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க என்னைய. அதாவது அவங்க சொல்கிற வார்த்தைகள் அப்படி, அதாவது ஃப்ரெஷ் மால், அது வேண்டாம், நம்ம அதை தவிர்த்துருவோமே, ஓகேவா அப்படின்னு சொல்லி எடுத்து பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட வந்து ரேட்டு பேசுறது. ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபா. அந்த பெண் வந்து யாரு கூடயும் இது வரைக்கும் வந்து தொடர்பில் இருந்தது கிடையாது, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆள் அப்படின்னு சொல்லி, அதான் ஃப்ரெஷ் பீஸ் சொல்லுவாங்கல்ல, இதில் என்ன தான் ஃப்ரெஷ் பீஸ்னு தெரியல. ஃப்ரெஷ் பீஸ் ஒன் டேக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபான்னு சொல்லி பேசி அதில் வந்து 30-70 புரியுதா உங்களுக்கு? 30% யாருக்கு? நம்ம திவ்யா கள்ளச்சிக்கு. 70% யாருக்கு? நம்ம சித்ரா மோவாளுக்கு. என்ன அப்படின்னாக்கி, சித்ராவுக்கு வந்து ஆள் பழக்கங்கள், பெரிய பெரிய ஆட்கள் பழக்கங்கள் அவளுக்கு கிடையாது. பெரிய ஆட்கள் பழக்கங்கள் யாருக்கு இருக்குது அப்படின்னாக்கி, அது வந்து இருக்கிறது எல்லாமே வந்து சித்ராவோட மக ஸ்ருதிக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, இவன் வந்து ஃபோட்டோ கிட்டோஸ் எல்லாமே நூடாக ஃபோட்டோ கிட்ட எல்லாமே எடுக்கிறது, அவங்கள வீட்டில் வச்சு ஃபோட்டோ கிட்டோஸ் எல்லாமே நூடாக எடுத்து அவளுக்கு அனுப்புறது. இப்போ ஃபோன்லேயும் எல்லாம் ப்ரூஃப் அதனால தான் மாட்டியிருக்கு. நூடாக வந்து யார் திவ்யா கள்ளச்சி அவளுக்கு அனுப்புறது, அவள் வந்து அந்த பெரிய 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 ஆட்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அனுப்புறது. அனுப்பி எடுத்து அவங்கள செலெக்ஷன் பண்ண வச்சு அவங்கள வந்து ரூம் புக் பண்ணுறது. ரூம் புக் பண்ணுறது எப்படின்னாக்கி, அவங்க வந்து ஆன்லைன்லலாம் புக் பண்ண மாட்டாங்க. அதுக்கும் லோக்கலில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கும் அந்த நேம்லாம் நான் பரவ வாரேன், ஓகேவா? ஏன்னா அது வந்து நம்ம விரிவாக இன்னொரு நாள் பேசுவோம். அவங்க அதை புக் பண்ணிடுறது மறைமுகமாக, அதாவது இவங்க ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மறைமுக நபரை வச்சு ரூம் புக் பண்ணி டைமிங் இவங்களுக்கும் டைம் சொல்கிறது, அந்த நபருக்கும் டைம் சொல்கிறது, ரூம் நம்பர் ஒரே நம்பரை கொடுக்குறது. ரெண்டு பேரும் அந்த ரூமில் போய் ஜலகுல்லா ஜிலகுல்லான்னு சொல்லி இருந்துக்கிட்டு, அதாவது அந்த பெண்ணுக்கும் என்னது, அதாவது சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து இவங்க வந்து ஆசை வார்த்தை காமிக்கிறதுங்க. அதனால் நம்ம வந்து அந்த பெண்ணு மேலேயும் தவறு இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் என்ன அப்படின்னாக்கி, அதாவது யாரும் வந்து சம்மந்தம் இல்லாமல் யாரு கூடயும் வந்து நம்ம வந்து செக்ஸுவல் ரீதியாக யாரும் வந்து ஈடுபட முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த பெண்களுக்கு வந்து இவங்க வந்து ஆசை வார்த்தை கூப்பிடுறது, நான் உனக்கு ஐஃபோன் வாங்கி கொடுக்குறேன், நான் வந்து இந்த உன்னோட வாழ்க்கையை வந்து இது பண்ணுறேன், அதாவது அவங்களோட மைனஸ் பாயிண்ட் எல்லாமே வந்து இவங்க வந்து நோட் பண்ணுறது. அதாவது இவங்களோட வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, இப்போ இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நோட் பண்ணி அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக வந்து, அதாவது போதாத, அதை நம்ம சவுத் சைடில் சொல்லுவாங்களே, எங்கள் ஊர் சைடில் சொல்ல போனால், அதாவது வேண்டாத வெறுப்பா, அதாவது மனசில் வந்து அதுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் பட்டு செய்யுது, வேண்டாத வெறுப்பாக வந்து அவங்களும் வேறு வழி இல்லாமல் பண்ணுறது, ஐயோ நம்மளுக்கு இதனால இதை கண்டு, அதனால் நிறைய பேர் அப்படி பண்ணுறது தான். ஏன்னா நிறைய பேர் இருக்கிற நிறைய பேர் வேண்டாத வெறுப்பு. ஏன்னா வந்து யாரையும் இதில் குறை சொல்றது கிடையாது, அவங்களோட சூழ்நிலைனாலும் சரி, அதை வந்து இவங்க வந்து தவறை பயன்படுத்திக்கிடாது. பயன்படுத்தி அதே மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள், சின்ன சின்ன டீனேஜ் பிள்ளைகள் இருக்கு தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து இவ வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறது, அவங்களோட அதாவது அவங்களோட அந்த பாலின உணர்வு இருக்குது தெரியுமா. அதாவது டீனேஜை பொறுத்த வரைக்கும் அந்த நான் நீங்களாக இருந்தாலும் சரி, இந்த நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க பெரியவங்களாலும் சரி, அம்மாமார்கள்னாலும் சரி, அக்காமார்கள்னாலும் சரி, சகோதரிகள்னாலும் சரி, உங்களுக்கும் தெரியும் அந்த டீனேஜில் வந்து ஒரு உணர்வு இருக்கும். அந்த உணர்வை வந்து இவங்க வந்து அந்த உணர்வை வந்து விளையாட்டாக விளையாண்டி அவங்கள வந்து அந்த இதில் தொழிலில் ஈடுபட வைக்கிறது.
புரியுதா உங்களுக்கு? அதாவது தொழிலில் ஈடுபட வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் பைசா, இவங்களுக்கு கொஞ்சம் பைசான்னு சொல்லி அதை வந்து கெட்டுறது. இப்போ இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு, அதாவது நியூஸில் சொன்னாங்களா இல்லையான்னு தெரியலை, இப்போ நான் சொல்கிறேன். 2 லட்ச ரூபாய்க்கு 2.5 லட்ச ரூபா வந்து திவ்யா கள்ளச்சி வந்து டைரெக்டாக அந்த பார்ட்டிக்காரங்கிட்ட இருந்து இவ வாங்கிட்டா, இவளோட அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா. இது வந்து ரெண்டு மூணு திருப்பாட்டு, ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு திருப்பாட்டு 50,000, 1 லட்சம் அப்படி வாங்கியிருக்கா. அது வந்து ஜாஸ்தி வந்து தெரியலை. அதுக்கப்புறம் இவ வந்து தனியாகவே பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. யார்? திவ்யா கள்ளச்சி வந்து அவள் கொடுக்காம இவ தனியாக பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அந்த டைமில் வந்து இவ ஒரு பெரிய ஆட்கள் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாள்ல, கொடுத்துருந்தாள்ல. யார்? நம்ம சித்ரா. ஃபஸ்ட்டு வந்து சித்ரா வந்து குல்பி வாய், அவளை குல்பி வாயின்னு கொடுப்போம். குல்பி வாய் சித்ரா இருக்கால, ஃபஸ்ட்டே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கொடுத்துருப்பா, ஆளை கொடுத்துருப்பா, பெரிய பெரிய ஆட்கள் கொடுத்துருப்பா. அந்த ஆட்களோட கான்டாக்ட் எல்லாமே வந்து இப்போ அந்த பெண்களுக்கு வந்து டைரெக்டாக போயிருக்கும். ஏன்னா அங்கே அதாவது ஒரு நைட்டில் சேர்ந்து இருக்கக்கூடிய டைமில் வந்து அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மை நடந்தது இது. அவங்க வந்து அந்த பெண்கள் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க, நம்ம டைரெக்டாகவே டீல் வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ண டைமில் அந்த நம்பர் வந்து இவாளுக்கு வந்திருக்கு. திவ்யா கள்ளச்சிக்கு வந்து அந்த பெண்களோட மொபைல்ல இருந்து அவ எடுத்து இவ வந்து டைரெக்டாக பிஸ்னஸ் பண்ணியிருக்கா. அப்போ அந்த பெரிய ஆட்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய 2.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபாய்க்கு யார் கூடயோ ரெண்டு பேரும், அதான் ஒரே நாள் நடந்தது. ஒரே நாளில் ரெண்டு பெண்கள் அனுப்பி 2.5 லட்ச ரூபாய் வாங்கினது இவ டைரெக்டாக வாங்கியிருக்கா. மறுநாள் என்ன அப்படின்னாக்கி, நம்ம சித்ரா வந்து இவளோட வீட்டுக்கு வந்து பேருக்கா இவ பைசா கொடுக்க மாட்டேன்னு இருக்கா. பாரு, நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு, நான் சொல்றது வந்து மக்கள் எல்லாமே நம்புவாங்க, நான் வந்து சோசியல் ஒர்க்கர், புரியுதா உங்களுக்கு? சோசியல் ஒர்க்கர், என்ன சோசியல் ஒர்க்கர்னு நீங்களும் புரிஞ்சுடுங்க. பாலின சோசியல் ஒர்க்கர்னு தான் இவளை சொல்ல வேண்டியிருக்கு. என்னத்தை செய்ய? ஸோ இப்போ நம்ம அடுத்த சுருதி லைனுக்கும் பரவ வருவோம், சரியா? சுருதிக்கும் இருக்கு, நம்ம வந்து ஒவ்வொருத்தங்களா முடிப்போம். அடுத்தது மும்தாஜுக்கும் வருவோம், ஓகேவா? அப்படி அதாவது ரெண்டு ஒன்றையும் நான் வந்து முடிச்சு விட்றேன், நான் வந்து இப்போ இது கொடுக்கேன்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டு கொடுத்தா. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திவ்யா கள்ளச்சி வேற நம்ம யார் அந்த ஒரு பையன் நல்லா அழகாக வீடியோ போடுவான்னு அவங்கள அந்த பெண்ணோட அந்த பையனோட மனைவி என்னது சுமதின்னு நினைக்கிறேன். சுமதி வேற நம்ம சூர்யா. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சூர்யாவை வந்து சேர்க்கறது அவளோட வேலை தானே. அதனால இதில் சூர்யாவும் சேர்த்துட்டா. அதில் வந்து மெயினாக வந்து அதில் வந்து இது பார்த்தது என்ன அப்படின்னாக்கி, மெயினாக அதில் பார்க்குறது வந்து திவ்யா கள்ளச்சி. திவ்யா கள்ளச்சி தான் வந்து இதில் வந்து மெயினாக வச்ச மெயின் அக்யூஸ்ட் வந்து திவ்யா கள்ளச்சி. அவளை வச்சு கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டான். ஃபைல் பண்ணியாச்சு அப்படின்னாக்கி திவ்யா கள்ளச்சி அவள் சும்மாவே நாண்டுட்டு நிற்பா, யாருக்கும் மரியாதை கொடுக்கறதுங்க தெரியாது. அவளுக்கு வந்து பேசவே பொதுவாக இல்லை என்னன்னு தெரியாது இல்லைப்பா, கலப்புள்ள கலப்புள்ளன்னு பேசிகிட்டு இருப்பா. அவள் என்ன நினச்சிக்கிட்டா அப்படின்னா, இவன் என்ன பண்ணிட்டா அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து திவ்யா கள்ளச்சியோட ஃபோன்ஸ் எல்லாமே அவள் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் இது பண்ணுது. இவன் நினச்சா திவ்யா கள்ளச்சி எந்த ஒரு ப்ரூஃபும் இருக்காது அப்படி இப்படின்ட்டு. லாஸ்ட்டில் திவ்யா கள்ளச்சி கரெக்டாக அங்கே வந்து ப்ரூஃபை போலீஸில் சப்மிட் பண்ணிட்டா. அவள் போலீஸில் சப்மிட் பண்ணால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணது திவ்யா கள்ளச்சி தான். வித்தின் 1 ஹவர் 2 ஹவர்ஸில் இவ நம்ம யார் இவளும் வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருந்தான் அந்த டைமில். நேற்றுள்ள வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும், நேற்று வீடியோ போட்டிருப்பான்.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த டைமில் இவளையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னாக்கி எல்லாத்துக்கும் இவளோட மொபைல் வந்து போலீஸ்காரங்க கிட்ட, இப்போ இவளோட மொபைல் வந்து நம்ம அதிகாரி கிட்ட, அந்த அதிகாரி கிட்ட இவன் மொபைல் ஐஃபோன், இவளோட ஐஃபோனும் இவளோட மற்ற ஃபோன் எல்லாம் போனோடனே அந்த ஃபோனை வந்து அவங்க என்கொயரி பண்ணும்ச்சுல தான் தெரியுது இவ பலே பலே பலான கில்லாடி அப்படின்ட்டு. அதாவது அந்த டைம்லேயே இவா பிரசன்னாவுக்கு, அதாவது கணவர் கணவர்னு சொல்லி பிரசன்னா கூட இருக்காரு, அந்த பிரசன்னாவுக்கு கூட படுக்க வேண்டியதானே. ஏன்னா இவ வந்து லெப்சியும் இவ வந்து அந்த மும்தாஜு கூட ரெண்டு பேரும் கடந்து உருண்டு புரண்டுட்டு இருப்பா. அது வந்து ஏற்கனவே நான் கூட சொல்லியிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்களை உருண்டு புரண்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் லெப்சியனா இருக்காது இப்போ. அதில் இன்னொருத்திக்கு வேற பிரெக்னென்ட் ஆகிட்டு, அதனால தப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த வயிற்றுல உள்ள குழந்தைய வந்து நம்ம வந்து என்றைக்கும் தப்பாக சொல்கிறது கிடையாது. அது வந்து யாருக்கு பிறந்ததுன்னு தெரியாது, இருந்தாலும் அந்த குழந்தை வந்து ஒரு உருவம், ஒரு உயிர் அப்படிங்கிறதுல அது வந்து நம்ம பூமியில் நல்லபடியாக வாழட்டு, அதுக்கு வந்து எல்லாம் நம்ம வணங்குற எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிக்கிட்டு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து அது வளரக்கூடிய வயிறு தப்பான வயிறு, மும்தாஜோட வயிறு. கூடிய சீக்கிரம் அதான் வந்து உள்ளே போவோம். ஏன்னா அதுக்கு வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க. இப்போ பிரெக்னன்சியாக இருக்கா, அவள் வந்து நினச்சிக்கிட்டா பிரெக்னன்சியாக இருக்கிறதுனால நம்மளை வந்து கூப்பிட்டு ஜாஸ்தி இது பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு, ஜாஸ்தி கூப்பிட்டாலும் விசாரித்தாலும் நம்ம அப்படி சொல்லிடுவோம்னு சொல்லி நேற்று அவன் வந்து நிறையா டைலாக்லாம் விட்டா. மக்களே இது வந்து எதிரி ஆட்கள் செய்த சதி, அதனால வந்து நம்மளை வந்து விசாரணைக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நாளைக்கே வெளியே வந்துடும் அப்படின்ட்டு. நான் இப்போ 15 நாள் உள்ளே பிடிச்சி போட்டாச்சு. 14, அதாவது 14ஆம் தேதி வர. இப்போ 14ஆம் தேதி மறுபடியும் வந்து அவங்க வந்து விசாரணையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து அந்த டைமில் தெரியும். ஏன்னா இவ வந்து பண்ணுறது இதில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவளோட பையனும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கதாட்டு தான் விசாரணையில் வந்து போலீஸ்காரங்க உள்ள உள்ள விசாரணைகளை தெரியுது. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க நேம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து நம்ம அங்கே போலீஸ்காரங்க கூட டைஅப்பில் தான் இருக்கிறாங்க. அதாவது டைஅப் அப்படின்னா பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னாக்கா அதில் வந்து அவ பையன், அவளோட பையன் வந்து இந்த தொழிலில் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறதாட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த பையன் வந்து அரெஸ்ட் அங்கே உள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணுவாப்புல அப்படின்னு தான் தெரியுது. மற்றபடி வந்து மும்தாஜிட்ட பேசின வீடியோ ஆடியோ இப்போ இவாள் நம்ம இவா பண்ண ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கி அது வந்து இவன் நினச்சிட்டா எல்லாரோட வீடியோ ஆடியோ எல்லாமே நம்ம ரெக்கார்டு பண்ணுறோம், அது வந்து நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட் நினச்சிட்டு இருக்கா. இப்போ அதான் இவளுக்கு மைனஸ் பாயிண்ட் ஆயிருக்கு. ஏன்னா இவா பேசணும் அதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவ எத்தனை பேர்த்திட்ட பைசாக்கு பேசியிருக்கா, அதாவது சாதனாட்டனாலும் சரி மற்றவங்ககிட்டனாலும் சரி, அவளை வந்து இந்த லைனுக்கு கூட்டிகிட்டு வா, அந்த பொண்ணு இந்த லைனுக்கு கூட்டிகிட்டு வா, நம்ம வந்து 1 லட்ச ரூபா அவளுக்கு கொடுக்கலாம், மற்ற டெய்லி 50,000 ரூபா கொடுக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்து நிறையா விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம். இப்போ வந்து இன்னைக்கு ஈவினிங்கும் கொஞ்சம் நியூஸ் வரும் நம்மளுக்கு. பார்ப்போம். இன்னைக்கு நைட்டு நியூஸ் வந்துச்சு அப்படின்னாக்கி காலையில் அந்த நியூஸை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 4 பேர், அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க வந்து எனக்கு எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி.
பார்ப்போம், அவங்க திரும்ப நைட்டு கால் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி என்ன ப்ரூஃப் என்னென்னலாம் மாட்டியிருக்கு, அவள் மொபைல்லேருந்து என்னென்ன வீடியோக்கெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, அது எல்லாமே தெரியும். மற்றபடி அவள் வந்து நிறைய நிறைய பெண்களை வந்துங்க, நிறைய பெண்களை வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கா. நிறைய பேரை பிளாக்மெயில் பண்ணி அவங்களோட குடும்பத்தையே சீரழிச்சிருக்கா தெரியுமா? குடும்பத்தையே அப்படி சீரழிச்சிருக்கா. அவள் ஏற்கனவே அமுதன் வெங்கடேசன் சொல்லி பேர் வச்சிருந்தா. திரும்ப அவளோட உண்மையான பேர் அம்மாவே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கவ தான் ஸ்ருதி. அவள் மேனா இப்போ என்ன, அவளும் வருவா, அவளும் மாட்டுவா. அவளுக்கு என்ன, அவளும் என்ன கூடிய சீக்கிரத்தில் அவள் உள்ளே போயாச்சுன்னா அவள் இன்னும் வெளியே வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து ரெண்டு பேரும் குண்டாஸில் இருந்துட்டு வந்தவிய. குண்டாஸ்லேருந்து வந்து பெரிய பத்தினி மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தாவ. அதாவது மீடியாவில் எல்லாம் பத்தினி மாதிரி நாடகம் போட்டு அப்படியே அந்த பழசு எல்லாமே அப்படியே மறைச்சிட்டான். அது நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா மக்களே? அதாவது இவ ஃபஸ்ட்டு இப்படி இருந்தவா, இப்படி எல்லாரும் வந்து இவளை வந்து கொண்டாடுற மாதிரி இவ வந்து இது பண்ண எவ்வளோக்குள்ள அவள் வந்து மக்களை வந்து மாற்றிருப்பா, அதாவது பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பா. கிரிமினல் மைண்டுங்க. அதாவது ஒன்றா நம்பர் கிரிமினல் மைண்டுக்கு ஒன்றா நம்பர் கிரிமினல் மைண்டு. அவளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கி நல்ல சாவே வராது. அது வந்து முன்னாடியே வச்சு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். சரி பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம் மக்களே. ஓகேவா? கண்டிப்பாக லைவ்ல வருவேன். ஒரு 2-3 நாள் போட்டு லைவ்ல வரேன். ஓகேவா? அதனால் பாய். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.